வணக்கம் friends, welcome to our channel Life Lessons. பொதுவாக இந்த மாற்றுத்திறனாளிகளை கல்யாணம் செஞ்சுக்கிறவங்க, இல்லை கணவனை இழந்த பெண்களை கல்யாணம் செஞ்சுக்கிறவங்க, இல்லை கணவனால் கைவிடப்பட்ட பெண்களை திருமணம் செஞ்சுக்கிறவங்க, ஈவன் தோ அவங்களுக்கு குழந்தை இருந்தாலும் பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பெரிய மனசோட அவங்கள ஏற்றுக்கிட்டு அவங்கள கல்யாணம் பண்ணிக்கிறவங்க, அதே மாதிரி மாற்றுத்திறனாளி ஆண்களை கல்யாணம் பண்ணிக்கிற பெண்கள், மனைவியை இழந்த கணவன்கள், அப்படி இல்லை மனைவியை விட்டு பிரிந்த விவாகரத்தால் பிரிந்த ஆண்கள், அந்த மாதிரியான கல்யாணம் ஆண்களை கல்யாணம் செஞ்சுக்கிற பெண்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகளையும் என்னுடைய மிகப்பெரிய சல்யூட்டையும் என்னுடைய மிகப்பெரிய மரியாதையும் நான் இந்த வீடியோ மூலிமா தெரிவிச்சுக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா அவங்களுக்கு சோஷியலாக சுற்றி இருக்கிறவங்க எவ்வளவு தடை பண்ணியிருப்பாங்க. இந்த சோஷியல் நார்ம்ஸ் எல்லாம் உடச்சி அவங்க தைரியமாக வந்துட்டு ஒருத்தருக்கு வாழ்க்கை கொடுக்குறதுங்கிறது வந்துட்டு ரொம்ப பெரிய விஷயம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த காலத்தில் எல்லாருமே வந்துட்டு எக்ஸ்டர்னல் அப்பியரன்ஸ்க்கு தான் நிறைய ப்ரிஃபரன்ஸ் கொடுக்குறாங்க. அழகாக இருக்காங்களா, அந்த மாதிரி அழகாக இருக்கிறாங்களா, நிறைய படிச்சிருக்காங்களா, கல்யாணம் பண்ணாதவங்களா இருக்கிறாங்களா, அந்த மாதிரி தான் நம்ம வந்துட்டு மெயினாக பார்ப்போம். ஆனால் இந்த மாதிரியான கேட்டகரியில் இருக்கிறவங்களுக்கு வாழ்வு தரத்துக்கு பெரிய மனசும் நிறைய தைரியமும் வேணும் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ அந்த மாதிரியான ஆட்கள் வந்துட்டு நிஜமாகவே வந்துட்டு மனுஷ உருவத்தில் இருக்க கடவுள் தான் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ அது மாதிரி சிலர்லாம் எப்படின்னா, கணவர் வந்து தவறான வழியில் போனாலும் மனைவிமார்கள் வந்துட்டு அந்த துரோகத்தை கூட மனசில் தாங்கிக்கிட்டு, நீ வேணால் தவறான வழியில் போன, என் குழந்தைங்களுக்காக அவங்களுக்காக நான் வாழ்கிறேன், எனக்கு இன்னொரு கல்யாணமும் தேவையில்லை அப்படின்னு சொல்லி நினைக்கிற பெண்களும், அதே மாதிரி ஆண்களும் மனைவி தவறான வழியில் போனாலும் அந்த துரோகத்தெல்லாம் மனசில் தாங்கிக்கிட்டு தன்னுடைய குழந்தைகளுக்காக இன்னொரு வாழ்க்கையை அமைச்சிக்காமல் தன்னோட குழந்தைங்களுக்காகவே தம் வாழ்க்கையை ஸ்பெண்ட் பண்ணுறாங்க. ஸோ அந்த மாதிரி ஆண்களுக்கும் பெண்களுக்கும் என்னோடய நன்றியும் மரியாதையும் ஒரு ஹானர் இந்த வீடியோ மூலயமா நான் தெரிவிச்சுக்க ஆசைப்படுறேன் ஃப்ரெண்ட்ஸ். அதே மாதிரி இந்த மாற்றுத்திறனாளிகளுக்கு எல்லாம் வந்துட்டு துணிஞ்சு அவங்கள நம்பி, அவங்க திறமையை நம்பி அவங்களுக்குன்னு வேலை தர அந்த நிறுவனங்களுக்கும் நான் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ சிலர்லாம் எப்படின்னா, பேருக்கு வந்துட்டு அந்த மாதிரி மாற்றுத்திறனாளிகளுக்கெல்லாம் வேலை கொடுத்துட்டு உட்கார வச்சுட்டு, ஆனால் உள்ளே வந்துட்டு எந்த வேலையும் கொடுக்காம அவங்கள மட்டம் தட்டுறது, அந்த மாதிரி உன்னால் முடியாது அப்படின்னு சொல்லி மட்டம் தட்டுறது, அந்த மாதிரிலாம் இருக்காங்க ஃபேக்காக. அந்த மாதிரிலாம் இல்லாமல் ஜென்யூனாக உண்மையாலுமே அவங்களோட டேலண்ட்டை நம்பி அவங்களுக்கு ஒர்க்கு அவங்க கொடுத்து அவங்கள ஈக்குவலாக மற்றவங்களோட ஈக்குவலாக அவங்களுக்கு ஒர்க் அசைன் பண்ணுற உண்மையான நிறுவனங்களும் இருக்கிறாங்க. ஸோ அந்த மாதிரியான நிறுவனங்களுக்கும் என்னுடைய நன்றியை தெரிவித்துக்கிறேன். ஸோ அவங்கெல்லாம் சப்போர்ட் பண்ணுறதால தான் இந்த மாதிரியான மக்களுக்கு வந்துட்டு ஒரு தைரியமும் ஒரு தன்னம்பிக்கையும் ஒரு கெத்தும் கிடைக்குது. பார்த்தியா, எனக்கு கல்யாணம் ஆகாதுன்னு நினச்சிங்களே, எனக்கும் கல்யாணம் ஆயிடுச்சு. எனக்கு வேலை கிடைக்காதுன்னு நினச்சிங்களே, எனக்கு வேலை கிடைச்சிச்சின்னு சொல்லிட்டு இந்த சமூகத்தில் தலை நிமிர்ந்து அவங்க நின்று அவங்கள வாழ வைக்கிறது இந்த மாதிரியான சப்போர்ட்டிவான பீப்புள் இருக்கிறதால தான். அவங்களுக்கு என்னோடய மனமார்ந்த நன்றியும் மனமார்ந்த பாராட்டுக்களும் வாழ்த்துக்களும் தெரிவிச்சுக்கிறீங்க. நீங்கள் ஒரு ட்ரூலி ட்ரூலி இன்ஸ்பைரிங் பீப்புள். நீங்கள் வீடியோ பிடிச்சிருந்தா சப்போர்ட் பண்ணுங்கள். வீடியோ பார்த்ததுக்கு நன்றி.